போய்க்கலாங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. நான் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் கலாமணி ஜெகநாதனுங்க. இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி வேட்புமனு பரிசீலனைக்காக வந்தோம். எங்கள் மனு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதில் ரொம்ப மகிழ்ச்சிங்க. அதுக்கப்புறம் அண்ணன் அண்ணாமலை அவர்களோட வேட்புமனுவில் சில பிரச்சனைகள் எல்லாம் இருந்துச்சுங்க, குறைபாடுகள். அவரோட படிவம் வந்து 26 வந்து தேர்தல் ஆணையம் அவங்க கொடுத்த முறைப்படி இல்லைங்க. அது முதல் தவறு. அந்த படிவம் 26 பக்கம் பார்ட் ஏ வரிசை எண் 5, பார்ட் பி பக்கம் 30, இதில் முதல் தவறுங்க. அப்புறம் அந்த எக்ஸ்ட்ராக்ட் படிவத்தில் அவருக்கு எங்கே வாக்கு இருக்குது, அவர் எந்த தொகுதியில் போட்டியிடுறாரு அப்படின்னு குறிப்பிடாமல் மொத்தமாக 20 கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி அப்படின்னு சொல்லி அதில் பதிவு பண்ணியிருக்காங்க. அது இரண்டாவது தப்புங்க. இந்த வேட்பாளர்களுக்கு எல்லாமே ஒரு கையேட்டு புத்தகம் கொடுத்துருக்காங்க. அந்த புத்தகத்தை பக்கம் 54, 55 இந்த முறைப்படி அந்த வேட்புமனு வந்து ஏற்கப்படக்கூடாதுங்க, நிராகரிக்கத்தப்படணும். நாங்கள் எல்லாரும் சொல்கிறோம், இது ஆதாரப்பூர்வமாக நாங்கள் காமிக்கிறோம், வழக்கறிஞர்கள் நாங்கள் எல்லாரும் உள்ளே சொல்கிறோம். ஆனாலும் வந்து தேர்தல் அதிகாரி அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. சுயேட்சையாக நிற்கிறவங்களுக்கு வந்து சில கையெழுத்து போடலை, சில படிவம் பூர்த்தி பண்ணல அப்படின்னு அதை நிராகரிக்கிறாங்க. ஆனால் வந்து இவரோட படிவத்தில் இவ்வளோ பெரிய பிழை இருக்குது. நாம் தமிழர் கட்சியும் எங்கள் வழக்கறிஞர் மற்ற சுயேட்சை கட்சிக்கு எல்லாருமே அதை எதிர்த்து சொல்கிறோம் நாங்கள். ஆனாலும் தேர்தல் அதிகாரி அதை காதிலேயே வாங்கிக்கலைங்க. திமுக வந்து எந்த ஆட்சேபனையுமே தெரிவிக்கல, அவங்க அமைதியாக தான் இருக்காங்க. இது என்னங்க ஜனநாயகம்? தேர்தல் விதினா எல்லாத்துக்கும் ஒன்று தானேங்க, எல்லா வேட்பாளரும் ஒன்று தான். அந்த விதிகளை எல்லாருமே பின்பற்றணும். இதே நாம் தமிழர் கட்சியில் ஏதாவது ஒரு சின்ன பிழை இருந்தால் நீங்கள் எங்களை அதை செய்ய விட்டுருப்பீங்களா? எங்களை நிராகரிச்சிருப்பீங்களா? இப்போ யார் வந்து பாஜகவோட B டீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக தான். நாங்கள் அத்தனை பேர் குரல் கொடுக்குறோம், ஆனாலும் அவங்க எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. இது என்னங்க ஜனநாயகம் சொல்லுங்கள்? ஜனநாயகத்தில் எல்லாத்துக்கும் எல்லாமே சமந்தான். இந்த விதிகள் வேட்பாளர்கள் எல்லாத்துக்கும் ஒரே விதி தான். இதில் பிஜேபி ஒரு விதி, அதிமுகவுக்கு ஒரு விதி, திமுகவுக்கு ஒரு விதி, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு விதி அப்படின்னெல்லாம் கிடையாதுங்க. இது வந்து கண்டிப்பாக இந்த வேட்புமனு வந்து தேர்தல் அதிகாரி வந்து நிராகரிக்கணும். நாங்கள் வந்து இதுக்காக கடிதம் எழுதி தேர்தல் அதிகாரிகிட்ட கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அண்ணாமலை அண்ணாவோட வேட்புமனுவை வந்து நிராகரிக்கணும். இதில் ஏகப்பட்ட பிழை இருக்குங்க, அதை நாங்கள் ஆதாரப்பூர்வமாக சொல்லியிருக்கோம். ஆனால் வந்து அவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க.
இப்போ ரிட்டர்னிங் ஆஃபீஸரோட
அவங்க பேட்ச்மேட் அப்படிங்கிறனால ஏற்றுக்க மாட்டேங்கிறாலும் என்னவோ அப்படிங்க. ஆளும் கட்சியாக இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாங்களா? எல்லா கட்சிகளுக்கும் உரிமை பொது தானேங்க. விதிமுறைங்கிறது எல்லாத்துக்கும் ஒன்று தான். அது எப்படிங்க எல்லாம் ஒரு வேட்பாளருக்கு ஒரு விதி, இன்னொரு வேட்பாளருக்கு ஒரு விதிங்கிறது எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? இது என்ன ஜனநாயகம் இருக்குது சொல்லுங்கள்? நீங்களே கேளுங்க. வேட்புமனு உங்களுக்கு எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணி பாருங்கள், நாங்கள் சொல்கிறது சரியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. 2 வேட்புமனு போட்டிருக்காரு, அதில் ஒன்று தள்ளுபடி பண்ணிட்டாங்க, இன்னொன்று இருக்குது. இதே மாதிரி நீலகிரியிலையும் அதே தான் பண்ணியிருக்காங்க. முறைப்படி எப்படி பண்ணணுமோ அந்த வேட்புமனு அந்த மாதிரி தாக்கல் செய்யலை. இதை நாங்கள் ஆதாரப்பூர்வமாக அங்கே குரல் எழுப்பணும். ஆனால் காவல்துறை அதிகாரி எங்கள் அமைதியாக இருங்கன்னு சொல்லி எங்களை எல்லாத்தையும் உட்கார வச்சுட்டாங்க. அண்ணாமலை அண்ணாவோட வேட்புமனுவில் ஏகப்பட்ட பிழை இருக்குது. இதை விதிகளுக்கு உட்பட்டே கிடையாது, எல்லாமே விதிக்கு எதிராக தான் இருக்குது. அதங்காட்டி அண்ணாமலை அண்ணாவோட வேட்புமனு வந்து கண்டிப்பாக நிராகரிக்கணுங்க.
சரி, ஓகே ஓகே ஓகே, நன்றி.